நான் வெங்கடேஷ். நான் ஒரு marital rift reversal coach as well as mid life alignment coach. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இல்லற வாழ்க்கையில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்க்கு நடுவில் அவங்களுக்குள்ள நான் வர்ற ஒரு கருத்து வேறுபாடுனால வர மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், அதனால் வர பிரச்சனை ஒரு பக்கம். அது இல்லாமல் எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸ் நிறைய இருக்கும். அந்த எக்ஸ்டர்னல் ஃபேக்டரில் ஒரு முக்கியமான பங்கு வந்து inlaws, அவங்களால வர இஷ்யூஸ். இன்லாஸில் father in law, brother in law, sister in law யாராக வேணா இருக்கலாம். ஏன்னா நம்ம எல்லார் ஃபேமிலியிலும் ஒருத்தவங்க இருப்பாங்க, ரொம்ப வாய் துடுக்காக பேசுவாங்க, மற்றவங்க ஹர்ட் ஆவாங்களான்றதை கூட யோசிக்காமல் டக்குன்னு ஏதோ ஒன்று பேசிடுவாங்க. எப்போ பார்த்தாலும் அந்த கான்ட்ரவர்ஷியலாக டாப்பிக்கெல்லாம் எடுப்பாங்க. எதில் நம்ம டவுனாக இருக்கோமோ அதை அந்த விஷயத்த கரெக்டாக டச் பண்ணுவாங்க. ஸோ அப்போ நமக்கு இரிட்டேட்டாக வரும். ஸோ இதனால சலசலப்பு வரும். இதை பேச போய் நமக்கும் நம்ம லைஃப் பார்ட்னருக்கும் இடையில பிரச்சனைகள் வரும். ஸோ இங்கே ஒரு விஷயம் நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். நமக்கு அவங்க இன்லா, ஆனால் நம்ம லைஃப் பார்ட்னருக்கு நம்ம அவங்க லைஃப்குள்ளே வர்றதுக்கு முன்னாடியே அவங்க வந்து ஒரு இன்டெக்ரல் பார்ட் ஆஃப் the லைஃபாக இருந்திருப்பாங்க. அவங்க அப்பாவோ அம்மாவோ அண்ணனோ அக்காவோ தங்கச்சியாவோ இருந்திருப்பாங்க. ஸோ நமக்கும் அவங்களுக்கும் ஒத்து வரல அப்படிங்கிற காரணத்தினால நம்ம லைஃப் பார்ட்னரும் அவங்கள அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு நம்ம அவங்கள வந்து கேட்குறதோ எதிர்பார்க்குறதோ வந்து சரியான ஒரு முறையாக இருக்காது. ஸோ அப்போ என்ன பண்ணலாம்? இப்போ நாளைக்கு ஒரு ஃபங்க்ஷன், நம்ம அவங்க வீட்டுக்கு போக வேண்டி வரும், இல்லை அவங்க நம்ம வீட்டுக்கு வர போகிறாங்கன்னு தெரிஞ்சாலே இன்றைக்கி இருந்தே நமக்கு பதட்டமாகிரும். ஐயோ நான் எப்படி அவங்கள ஃபேஸ் பண்ண போகிறேன், என்ன பேச போகிறாங்களோ தெரியலையே, என்ன பதில் சொல்கிறது, இது எப்படி அவாய்ட் பண்ணுறது, நான் எங்கேயாவது போயிடலாமா, இல்லை லீவ் கிடைக்கலன்னு சொல்லிடலாமா, இப்படிலாம் யோசிப்போம். இதை போய் சொல்லும்போது நம்ம லைஃப் பார்ட்னருக்கு அப்பட்டமாக தெரிஞ்சிடும், அதை அந்த விஷயத்தை அவாய்ட் பண்ணுறதுக்கு தான் செய்கிறாங்கன்ட்டு. அப்போ அகைன் அப்பையும் ஒரு பிரச்சனை வரலாம். ஆனால் அவங்களுக்கு அது முக்கியமான ஒரு ஆள் அவங்க வாழ்க்கையில். ஸோ என்ன பண்ணலாம்? இது சில சந்தர்ப்பங்களில் எந்த பிரச்சனையும் இல்லாமே போயிடலாம். அந்த மாதிரி ஒரு பிரச்சனைக்குரிய டாப்பிக்கு அவங்கள எடுக்காமல் இருந்திருக்கலாம், அப்படியே ஸ்மூத்தாக போயிடும். ஆனால் ஒரு சில சமயம் இந்த மாதிரி ஒரு டாப்பிக்கை எடுத்து இவ்வளோ எடுத்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த ஃபங்க்ஷனை பற்றி ஏதோ ஒரு விஷயம், ஒரு டெக்கரேஷன் பற்றியோ, ஒரு கேட்ரிங் நம்ம சாப்பிட்ட ஒரு ஐட்டம் பற்றி ரொம்ப நல்லா இருக்குது, இந்த டெக்கரேஷன் எங்கே வாங்கினீங்க, இல்லை அவங்க ஃபேமிலியில் ஒருத்தர் யாராவது அவங்க பையனோ யாரோ ஒருத்தர் முக்கியமான ஸ்டேட்டில் இருப்பாங்க, +2 படிச்சுட்டு இருப்பாங்க, இல்லை காலேஜ் முடிச்சிருப்பாங்க, அடுத்து என்ன பண்ண போகிறாங்க, அவங்களுடைய பிளான் என்ன அப்படின்றத பற்றி பேசும்போது ஆட்டோமேட்டிக்காக டைவர்ட் ஆகிடும். அப்படின்னா அப்போ நம்ம ஒரே விஷயம் சிம்பிளாக சொல்லுங்கள், நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறது ரொம்ப முக்கியம். நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் தான் உங்கள் லைஃப் பார்ட்னர், அவங்க ஒரு தங்கச்சியாக இருக்கலாம், அக்காவாக இருக்கலாம், அந்த உறவை சொல்லி அவங்க சந்தோஷமாக இருப்பாங்க. அவங்க சந்தோஷமாக இருந்தால் தான் நான் சந்தோஷமாக இருக்க முடியும். அதனால் நீங்கள் உங்கள் சந்தோஷம் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு தள்ளி போயிடுங்க. அவங்க அதை யோசிக்கட்டும். ஏன்னா நீங்கள் நம்ம ஒரு ரிவர்ஸ் சைக்காலஜி சொல்லியிருக்கோம், செயின் ரியாக்ஷன் நம்ம சொல்லியிருக்கோம். ஆக்சுவலாக நம்ம சொல்ல வந்தது என்ன, நீங்கள் என்ன சங்கடப்பட வச்சீங்கன்னா என்ன பார்த்து என்னோட லைஃப் பார்ட்னர் சந்தோஷம் சங்கடப்படுவாங்க, அவங்கள பார்த்து திருப்பி நீங்கள் சங்கடப்பட வேண்டி இருக்கும் அப்படின்னு சொன்னால் என்ன ஆகும்? அப்போ நான் எதுவுமே சொல்லக்கூடாதா, எதுவுமே கேட்கக்கூடாதா அப்படின்னு ஒரு கேள்வி வந்து அதனால ஒரு பிரச்சனை ஆகும். நம்ம அப்படி சொல்லாமல் பாசிட்டிவாக அதே விஷயம் தான் சொல்லியிருக்கோம், ஆனால் பாசிட்டிவாக சொல்லிட்டோம். நீங்கள் சந்தோஷமா இருக்கணும், அது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டோம். இது அவங்களுக்கு கொஞ்ச நேரத்தில் நம்ம மைண்ட் இதை ஒர்க் அவுட் பண்ணிடும். ஸோ இதை சொல்கிறதுக்கு இப்படி சொல்லிட்டாங்க அப்படின்னு. அதனால அவங்களுக்கு விஷயத்தை புரிய வச்சுட்டோம், அதுதான் முக்கியம். இந்த வீடியோ உங்களுக்கு எந்த வகையில் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். Thank you.